சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் இரவு நேரத்தில் நகராட்சி அலுவலகம் உள்ளே அமர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் துப்புரவு பணியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த முறையில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் தனியார் நிறுவனம் மூலம் ஒப்பந்த பணிகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் இவர்களுக்கான சம்பள பணம் மாதம் மாதம் வழங்கப்படுவதில்லை. மேலும் பணியாளர்களிடம் பிடிக்கும் பி எஃப் பணம் உள்ளிட்ட பிடித்தங்கள் இவர்களுக்கு தெரியப்படுத்துவதில்லை. மேலும் சீருடை வழங்காமலும் கையுறை, கால் உறை போன்ற பாதுகாப்பு கவசங்கள் எதுவும் இன்றி இவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். வரையறுக்கப்பட்ட சம்பளத்தை விட குறைவாக தினக்கூலி முன்னூற்று தொன்னூறு அடிப்படையில் ஊதியம் வழங்கப்படுகிறது. இதனை கண்டித்து கடந்த மூன்று தினங்களாக மயிலாடுதுறையில் தூய்மை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மூன்றாவது நாளான இன்று அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராத காரணத்தால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நகராட்சி தூய்மை பணியாளர்கள் சங்கம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் மாலை நேரத்தில் நகராட்சி அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் தனியார் துப்புரவு நிறுவனத்திலிருந்து பொறுப்பாளர்கள் யாரும் பங்கேற்காத நிலையில் நகராட்சி அதிகாரிகளுடன் தூய்மை பணியாளர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலக வாசலில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் உள்ளே அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என அவர்கள் அறிவித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.